சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு சின்ன கடை பீஸ் தான் சார். நம்ம சிட்டி பக்கத்துலேயே ஸ்டேட் ஹைவேலேயே அமைஞ்சிருக்கு சார். ஸ்டேட் ஹைவே ஒட்டியே இருக்குது சார். மொத்தம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட் சார். பாருங்கள் சைட்டு பாருங்கள், ஸ்டேட் ஹைவே போட்டுட்டு வராங்க. ஸ்டேட் ஹைவேலேயே இருக்குது நம்மளுக்கு சைட்டு. நம்மளுக்கு சிட்டி பக்கத்துலேயே இருக்குது சார் சைட்டு. சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். நம்மளுக்கு கல் வச்சுருக்காங்கல்ல பாருங்கள் சார், மண்ணு கொட்டி வச்சுருக்காங்க நம்ம சைட்டு. பாருங்கள் சார், சைட்டு எப்படி ஒரே ஸ்கொயராக இருக்குது. நம்மளுக்கு கடை பீஸு சார். கடை பீஸு ஒரு கடை வைக்கிறவங்க வைக்கலாம். மூணு நாலு கடை பிரிக்கலாம் சார். பெரிய கடையாக பிரித்தோம்னா நம்மளுக்கு கடைன்னு பிரிச்சோம்னா நாலு கடை பிரிக்கலாம். ஒரு ஹோட்டல் வைக்கலாம் சார். ஹைவேல ஒரு ஹோட்டல் வைக்கலாம். நல்லா இருக்கும் சார். மெயின் ரோட்லேயே இருக்குது, ஹைவேலேயே சிட்டி பக்கத்துலேயே இருக்குது சார். நம்மளுக்கு விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க சார். ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். டைரெக்டாக ஓனர்கிட்ட போய்க்கலாம், பேசலாம் சார். Okay, thank you.